வணக்கம். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, விசாரணை வளையத்தில் விஜய் கைது செய்ய விரையும் சிபிஐ அதிகாரிகள். கரூர் சம்பவம் நடைபெறுவதற்கு மூன்று பேர் தான் காரணமா. ஒன்று ஆதவ் அர்ஜுனா, ரெண்டு புஸ்ஸி ஆனந்த், மூன்று விஜய். சிபிஐ அதிகாரிகள் தனக்கு கிடைத்த ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. அதனால ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் போயிட்டு இருக்குது. விஜய் அவர்களையும் கைது செய்ய வேண்டும். அதற்கான ஃபார்மாலிட்டிஸை இப்போ முன்னெடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். அதற்கு முன்பாக விஜய் அவர்கள் என்னென்ன தவறு செய்திருக்கின்றார் என்ற விஷயத்தை அரசல் புரசலாக மீடியாக்கள்ல வெளியிடுவாங்க. ஏன்னா திடீர்னு சிபிஐ அதிகாரிகள் வந்து கைது செய்தார்கள் என்றால் சட்ட ஒழுங்கு கெட்டு போயிடும், பிரச்சனை வரும், எல்லாருக்கும் தெரியும். அவர் நடிகர் என்பதையும் தாண்டி இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் பிஜேபி பழி வாங்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. திமுகவும் பிஜேபியும் கைகோர்த்து கொண்டு விஜயை அழிக்க பார்க்கறாங்க என்று அரசியல் செய்வாங்க. அதனால விஜயை கைது செய்வதற்கான நியாயமான காரணங்கள் என்ன என்பதை பற்றி சிபிஐ அதிகாரிகள் அரசல் புரசலாக செய்திகளை வெளியே விடுவார்கள். ஆனா பிரச்சனையுடைய முக்கியமான வேர் தொடர்பாக தனக்கு கிடைத்த ஆதாரங்களை வெளியிட மாட்டாங்க. அதன் அடிப்படையில் தான் விஜய் அவர்களை கைது செய்வதற்கு தீவிரம் காட்டுகிறது சிபிஐ அதிகாரிகள். விஜய் எடுத்த ரெண்டு முடிவுகள் தான் கரூர் சம்பவம் நடைபெறுவதற்கான காரணமாகவே அமைந்து போச்சு அப்படின்னு சிபிஐ கருதுகிறது. என்ன விஷயம் அப்படின்னு கேட்பீங்க. அதற்கு முன்பாக நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சப்போர்ட் பண்ணுங்க. முதல்ல விஜய் இடத்துல மாவட்ட எஸ்பி அவர்கள் போன் பண்ணியிருக்கிறார். ஏன்னா கரூர்ல சம்பவம் கைமீறி போகுது. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு போன் பண்ணி சொல்றாங்க, கரூர்ல கூட்டம் அதிகமாகி போச்சு, தள்ளுமுள்ளு ஏற்படுது, ஏதாவது பிரச்சனை ஏற்படும் போல இருக்குது, அதனால இந்த கூட்டத்துல விஜய் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது, அதனால இந்த கூட்டத்துல கலந்து கொள்ளாம விஜய் அவர்கள் அப்படியே திரும்பி போனோம். நாங்க தவேகா நிர்வாகி கிட்ட பேசிட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, விஜயை எங்களால தொடர்பு கொள்ள முடியல, அதனால நாங்க ஒரு முடிவு எடுக்க முடியாது, விஜயை ரீச் பண்ணவே முடியல அப்படின்னு வந்து காவல்துறை அதிகாரிங்க கிட்ட வந்து தவெக நிர்வாகிகள் சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா மாவட்ட நிர்வாகத்தில் இருந்த மதியழகன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். அவர் யார்கிட்ட தொடர்பு கொண்டாரோ தெரியல, ஒருவேளை புஸ்ஸி ஆனந்த் கிட்ட தொடர்பு கொண்டிருக்கலாம், இல்ல ஆதவ் அர்ஜுனா கிட்ட தொடர்பு கொண்டிருக்கலாம். ஆனா இந்த நிலைமை கட்டுக்கடங்காம போகுது இல்லையா, அந்த விஷயம் காவல்துறை அதிகாரி சொன்னது விஜய்க்கு போகல அப்படின்னு சொல்றாங்க. சரி, விஜய்க்கு போகலையே அப்படின்னு சொல்லிவிட்டு உடனடியாக களத்தில் இருந்த காவல்துறையினர் வந்து மாவட்ட எஸ்பிக்கு போன் பண்றாங்க. மாவட்ட எஸ்பி அவர்கள் தான் வந்து போன் அடிக்கிறாரு நம்ம விஜய்க்கு. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, பெரம்பலூர்ல எனக்காக காத்திருந்தாங்க எங்க ரசிகர்கள், எவ்வளவோ கஷ்டப்பட்டு காத்திருந்தாங்க, என் முகத்தை பார்க்கலான்னு கூட பார்த்து நினைச்சாங்க. ஆனா அந்த கூட்டத்துக்கே என்னால போக முடியல.
பெரிய அப்செட் ஆகி போச்சு, விரக்தி ஆயிட்டு அவங்க கலைஞ்சு போயிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்க வேண்டாம். நான் வர்றது கரூர் ஒரே விஷயத்துக்கு மட்டும்தான், வேற எங்கேயும் நான் வந்து பேசல. அதனால ஒரு கூட்டமே கேன்சல் ஆச்சுன்னு வச்சுங்களேன், எங்க ரசிகர்கள் ரொம்பவே அப்செட் ஆயிடுவாங்க. அதனால நான் கூடிய விரைவில் வேகமா வந்துடுறேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு எஸ்பி கிட்ட வந்து விஜய் அவர்கள் தகவல் தெரிவித்ததாக தெரிகிறது. அதனால பெரம்பலூர்ல கேன்சல் பண்ண மாதிரி கரூர்ல கேன்சல் பண்ண மாட்டேன் அப்படின்னு விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ரெண்டாவது, மாவட்ட ஆட்சித்தலைவர் விஜய் கிட்ட தொடர்பு கொண்டிருக்கின்றார். அப்போதும் விஜய் அதே விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறாரு. விரைவா வந்துருவேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனா விஜய்க்குள்ள எண்ணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க ஒரு அரசியல் இருக்குது. என்ன அரசியல் என்று பார்க்கின்ற போது, எங்க வேண்டுமானாலும் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பொதுக்கூட்டம் போடலாம், ரோட் ஷோ நடத்தலாம். ஆனா செந்தில் பாலாஜியினுடைய இடமா இருக்கக்கூடிய கரூர்ல அது நடத்திட முடியுமா? அதனால கரூரை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி கோட்டை, அந்த இடத்துல விஜயே வர முடியாது. ஒருவேளை செந்தில் பாலாஜியுடைய அழுத்தத்தின் காரணமாகத்தான் கூட்ட நெரிசல் இருக்கிறது, நிலைமை கைமீறி போச்சு, வராதீங்க அப்படின்னு காவல்துறையினரும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் சொல்றாங்களோ? ஏன்னா கரூர் மாவட்டம் முழுவதுமே செந்தில் பாலாஜியுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது என்ற விஷயமானது விஜய்க்கு நல்லா தெரியும். அதனால அரசியல் ரீதியாக நம்மளை பின்வாங்க வைக்கிறாங்களோ அப்படின்னு நினைச்சுதான் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் வந்துடுவேன், சீக்கிரமா வந்துடுவேன், காவல்துறையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்களோ அதை நான் கேட்பேன், காவல்துறையினருக்கு முழுமையா ஒத்துழைப்பு அளிக்கிறேன், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் பாலாஜிக்கு எந்த விதத்திலும் கிரெடிட் கொடுத்துடக்கூடாது. கரூர்ல போறோம், பேசுறோம், மாசு காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டத்தை கேன்சல் செய்யவே இல்லையா. நேரம் ஆகுது. அப்படி நேரம் ஆக ஆக இன்னும் கூட்டம் அதிகரிக்குது. பிறகு களத்துல இருந்த காவல்துறை அதிகாரியை பொறுத்த வரைக்கும் ஆதவ் அர்ஜுனா கிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா உங்க பேருந்து பின்னாடி ஏகப்பட்ட கூட்டம் வருது, ஆனா தயவு செய்து அந்த கூட்டங்களை கலைந்து போக சொல்லுங்க. ஏன்னா காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்க, ஆனா அவங்க கலைந்து போக சொல்லல. அதனால பேருந்து மேல ஏறி விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் மைக்கை கொடுத்து, இந்த பார், நீங்க என் பின்னாடியே வந்தீங்கன்னா நான் இதோட யாரையும் பார்க்க வர மாட்டேன், நீங்க அப்படியே போங்க, திரும்பி போங்க, பார்த்தீங்க இல்லைங்களா, நம்மளுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்களை பேச சொல்லுங்க, ரசிகர்களை திரும்பி போக சொல்லுங்க, கண்டிப்பா விஜய் அவர்கள் கேட்டுக்கிட்டாருன்னா போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு வந்து காஷன் கொடுத்துருக்காங்க களத்தில் இருந்த காவல்துறை அதிகாரிகள். ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன நினைச்சார்னு பார்க்கும்பொழுது, டேய் அது செந்தில் பாலாஜி கோட்டைடா, அந்த கோட்டையில செந்தில் பாலாஜியே நினைச்சாலும் இவ்வளவு கூட்டத்தை கூட்ட முடியாதுடா, மாஸ் காட்டுறேன் பாக்குறியா அப்படின்னு சொல்லிவிட்டு கரூர்ல விஜய் அவர்களை பேச போற இடமே வந்து சின்ன இடம் தான், வெளியேறுவதற்கான வழியே இல்லை. வர்றவங்க அத்தனை பேரும் பட்டியல அடைக்கிற மாதிரியே நெருக்கமா இருக்கிறாங்க. இதுல இன்னும் பஸ்ஸுக்கு பின்னாடி ஒரு பத்தாயிரம் பேர் வந்தாங்கன்னா அவங்க அப்படியே அந்த கூட்டத்துக்குள்ள நுழைஞ்சாங்கன்னா என்ன பிரச்சனை ஆகும்? அதனால ஆதவ் அர்ஜுனா கிட்ட வந்து காவல்துறை அதிகாரிகள் இதை சொல்லியிருக்காங்க, எப்பா பின்னாடி வரவங்களை துரத்தி அடிங்கடா, விஜய் பேச சொல்லிங்கடா, திரும்பி போயிடுவாங்கடா அப்படின்னு காவல்துறை சொல்ல சொல்ல நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் விஜய் இடத்துல இதை கொண்டு போய் சேர்க்க முடியலைங்க அப்படின்னு பக்கத்துல உட்காந்தீங்கன்னு பச்சை பொய்ய சொல்லியிருக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா.
காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கடுப்பாயிட்டு இருக்கிறாங்க. யாரா எதுவுமே போன் எடுத்து எதுக்குமே ஒத்துழைக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறையினை பொறுத்த வரைக்கும் கூட்டத்துக்குள்ள வர்றவங்களை தடுத்து இருக்கிறாங்க கரூர்ல, திரும்பி போங்கன்னு சொல்லிவிட்டு. அதுக்கப்புறம் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட தொடர்பு கொண்டிருக்கின்றார்கள். ஏங்க கூட்டம் அதிகமாகி போச்சுங்க, அதனால நாங்க சொல்ற இடத்துல நின்று பேச சொல்லுங்க அப்படின்னு வந்து புஸ்ஸி ஆனந்த் கிட்ட சொல்லியிருக்காங்க. ஏங்க நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளரோ நிகழ்ச்சி ஏற்பாட்டாளரோ நான் கிடையாதுங்க, மாவட்ட நிர்வாகம் தானங்க, அங்க சொல்லுங்க. இல்லைங்க நீங்க தான் விஜயுடன் இருக்கிறீங்க, நீங்க விஜயுடன் இருப்பதனால விஜய் கிட்ட சொன்னீங்கன்னா டிரைவர் முன்கூட்டியா நிறுத்துவாருங்க அப்படின்னு வந்து கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்கிட்ட உச்சபட்ச அதிகாரிகள் பல முறை போன் பண்ணி அங்க இருக்கக்கூடிய நிலைமையை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா கரூர்ல அரசியல் பண்றாங்களோ, நம்மளை பின்வாங்க வைக்கிறாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கூட்டத்தை அதிகமா கூட்டத்துக்காக முயற்சி எடுத்த ஆதவ் அர்ஜுனா, ரெண்டாவது கை மீறி போச்சு, கூட்டத்துக்குள்ள விஜய் வண்டி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் கிட்ட சொல்லுகின்ற போது புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் விஜய் கிட்ட கொண்டு போகல. மூன்றாவது ஒரு விஷயம், விஜயும் வந்து இந்த கூட்டம் வேண்டாம், ஒத்தி வைக்கிறோம், கை விட்டுறோம் அப்படின்ற முடிவும் எடுக்கல. அதனாலதான் அங்க கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாக சிபிஐ ஆனது கருதுகிறது. இது எப்படி தெரியும்னு கேட்டீங்கன்னா, நேற்று மாவட்ட ஆட்சித்தலைவரும் எஸ்பியும் வந்து சிபிஐ அலுவலகத்துல டெல்லியில போய் ஆஜராகி, நாங்க விஜய்க்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தோம், கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகிட்ட என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தோம், அவங்க எப்படி ஒபே பண்ணாங்க, எல்லா விஷயத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா புட்டு புட்டு வச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில தான் இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு இந்த மும்மூர்த்திகள் தான் காரணம் என்று சிபிஐ ஆனது நினைக்கிறது. அதுல முக்கியமா வந்து நம்ம விஜய் அவர்கள் அந்த கரூர் கூட்டத்துக்கு உள்ள பேருந்து போகின்ற பொழுது அங்க காவல்துறையினர் தான் ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய ரசிகர்களை விலக்கி பஸ்ஸை உள்ள விடுவாங்க. அதற்கு உத்தரவிட்டதே வந்து ஆதவ் அர்ஜுனா தானா. ஏன்னா ரொம்ப நேரமா காத்திருக்கிறாங்க, நான் இந்த கோடியிலிருந்து பேசினா அங்க இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு விஜய் மூஞ்சி தெரியாது, மேல இருந்து பேசினா கூட தயவு செய்து கொஞ்சம் உள்ள போட்டோம் அப்படின்னு முன்னாடி இருந்த காவல்துறை அதிகாரி கிட்ட கேட்டதே இல்ல, அந்த கூட்டத்துக்குள்ள வண்டி போகணும், பஸ் உள்ள போகணும் அப்படின்னு வேண்டுகோள் வைத்ததே ஆதவ் அர்ஜுனா தானா. மொத்தமாக இந்த மூன்று பேர் தவிர வேற யாருமே இல்லையாம்பா. அதனாலதான் இந்த பிரச்சனைக்கு காரணமான இந்த மூன்று பேரையும் கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ களத்துல இறங்கி இருக்கிறது. முதல்ல நம்ம ஆதவ் அர்ஜுனா, ரெண்டாவது புஸ்ஸி ஆனந்த், மூன்று நிர்மல்குமார். இவங்களெல்லாம் விசாரிக்கிறாங்க, தனித்தனியா விசாரிக்கிறாங்க. தனித்தனியா விசாரிக்கின்ற போது அந்த தகவல்களை திரட்டி கொள்கின்றார்கள். பிறகு மூன்று பேரையும் ஒன்னா உட்கார வச்சு விசாரிக்கின்றார்கள். ஏற்கனவே மூன்று பேரும் விசாரிக்கின்ற போது மூன்று பேருமே மாறுபட்ட தகவலை தெரிவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்னா உட்கார வச்சு விசாரிக்கின்ற பொழுது அப்போது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச பாத்துக்கிறாங்க கண்டி யாரை யாரை காட்டி கொடுக்கறது என்று தயங்குறாங்க கண்டி. ஆனா கரூர் சம்பவத்துல உயர் அதிகாரிகள் உங்ககிட்ட என்ன பேசுனாங்கன்ற விஷயம் தொடர்பாக வாயே திறக்கல. பின்ன எப்படி காவல்துறை உயர் அதிகாரிகள் உத்தரவிட்டதெல்லாம் சிபிஐக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. காவல்துறை அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் ரெக்கார்ட் பண்ணுவாங்க.
பேப்பர்ல ரெக்கார்ட் பண்றது இல்லைங்க, எந்த போன்ல பேசினாலும் சரி, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா காவல்துறை அதிகாரி தப்பிக்கணுமா இல்லையா? அதனால விஜய் கிட்ட பேசின கால் ரெக்கார்டு, அதே மாதிரி தவேக்காவில் இருக்கக்கூடிய உச்சபட்ச நிர்வாகி கிட்ட பேசின காவல்துறை அதிகாரியுடைய வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாவற்றையும் கொண்டு போய் நேற்று மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட எஸ்பி அவர்களும் சிபிஐ கிட்ட கொடுத்துருக்காங்க. நிலைமை என்னவா இருக்குது, அந்த இடத்துல எவ்வளவு பேர் நிற்க முடியும், எவ்வளவு பேர் கூடி இருக்கின்றார்கள், அதோடு இல்லாம அங்க கூடியிருக்கின்ற தொண்டர்கள் எந்த நிலைமையில இருக்கிறாங்க, அடிப்படை வசதிகள் இல்லாம கூட அவங்க எப்படி தவிக்கிறாங்க, தள்ளுமுள்ளு எப்படி ஏற்படுது, இன்னும் அரை மணி நேரம் இருந்தா என்ன பிரச்சனையாகும் என்று விலாவரியா சொல்லுகின்ற போது கூட விஜய் இந்த கூட்டத்தை ஏன் கேன்சல் பண்ணல அப்படின்னு தான் சிபிஐ அதிகாரிகளுடைய ஒத்த கேள்வி. ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த கூட்டத்தை கேன்சல் பண்ணுகின்ற அதிகாரம் ஒருத்தருக்கு தான் இருக்குது. யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா விஜய்க்கு தான் இருக்குது. காவல்துறை அங்க இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை கருத்துல கொண்டு விஜய் அவர்கள் இந்த கூட்டத்தில் பேச மாட்டாரு, இந்த கூட்டத்துக்கு அனுமதி இல்லை, எல்லாரும் கிளம்பி போங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், கலவரம் ஏற்பட்டுரும். அந்த கலவரத்துல நாற்பத்தோரு பேர் ஏற்கனவே உயிரிழந்தாங்க தெரியுமா, அதை விட அதிகமான உயிரிழப்பு நிகழலாம். கடைசி நேரத்துல திமுக அழுத்தத்தினால கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு இருக்கும். அதனால இந்த கூட்டத்தை யார் கண்ட்ரோல் பண்ண முடியும்னு கேட்டீங்கன்னா விஜய் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதனால தான் முறையா காவல்துறை அதிகாரிகள் விஜய் கிட்ட கேட்டுருக்காங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் அரசியல் அழுத்தம் இருக்குமோ, நம்மளை கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா ரோட் ஷோவோ இல்லை பேசுறதுக்கோ செந்தில் பாலாஜியால் தான் அனுமதிக்கல, நாம போயே தீரணும் அப்படின்னு முடிவெடுத்தது பெரிய அசம்பாவிதம் நடப்பதற்கான வாய்ப்பாகி போச்சு. ஸோ ஏற்கனவே உங்க எல்லாருக்குமே தெரியும், சிபிஐ அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தவேகாவுடைய முக்கிய நிர்வாகிகிட்ட சில கேள்விகளை கேட்டாங்க. என்ன கேள்விகளை கேட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி கரூர்ல அசம்பாவித சம்பவம் நடந்து போச்சு, இந்த சம்பவம் நடந்து முடிந்த பிறகு நீங்களாம் எங்க இருந்தீங்க அப்படின்னு கேட்டாங்க. ரெண்டாவது, ஒரு நபர் கமிஷனானது விசாரணை நடந்தது, அந்த விசாரணைக்கு நீங்க ஏன் ஆஜராகல? ரெண்டாவது, நீதிமன்றமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டுச்சு. அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் சம்மன் அனுப்பின பிறகு ஏன் அங்க போய் நீங்க ஆஜராகல? சம்பவம் நடந்த இடத்துல என்ன நடந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? விஜய் அங்கிருந்து வெளியேறிவிட்ட பிறகு அந்த இடத்த போய் பார்ப்பதற்கான முயற்சி எடுத்தீங்களா? யாரு உங்களுக்கு அனுமதி அளிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கான கேள்வி கேட்டிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் போட்டுச்சு. அந்த விசாரணை சரியில்லை என்று சொல்லிட்டு எப்படி முடிவுக்கு வந்தீங்க? எதை வச்சு முடிவுக்கு வந்தீங்க? விசாரணைக்கு ஆஜரானீங்களா? இல்ல இல்ல. தனிநபர் ஆணையத்தை தமிழக அரசாங்கம் நியமிச்சது. அந்த ஆணையத்துல யார் ஆஜரானது? அந்த ஆணையம் உங்ககிட்ட என்ன கேள்வி கேட்டது? ஸோ ஆணையமும் சரி, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் சரி நடுநிலையா செயல்படலன்னு சொல்லிட்டு எப்படி முடிவுக்கு வந்தீங்க? ஸோ அவங்க உங்ககிட்ட என்ன விசாரணை நடத்தினாங்க? இப்படி எல்லா கேள்விகளையும் கேட்டு விசாரணைக்கு ஆஜராகாத முன்னாடியே நீங்க இதை எதிர்த்து ஏன் உச்ச நீதிமன்றத்துக்கு போனீங்க? ரெண்டாவது, இதுல சதி இருக்குது அப்படின்னும் போது விசாரணை ஆணையத்துக்கு முன்பாக ஆஜராகி விளக்கம் அளித்திருக்கலாமே.
ஏன் நீங்க ஆஜராகல? ஸோ நீதிமன்றம் ஒரு விசாரணை ஆணையத்தை போட்ட பிறகு அதுக்கு ஒத்துழைப்பு நல்கிவிட்டு அதற்கு பிறகு மேல்முறையீட்டுக்கு போக வேண்டிய நீங்க நீங்க சட்டப்படி அமைத்த விசாரணை ஆணையத்துக்கு ஆஜராகாம தலைமறைவா இருந்தது குற்றமா இல்லையா? சம்பவம் நடந்துவிட்ட பிறகு அந்த சம்பவத்துக்கு பொறுப்பேற்க வேண்டிய விஜயும் அவங்க நிர்வாகிகளும் தலைமறைவானது எவ்வளவு தப்பான விஷயம். அரசியல் ரீதியாக மட்டுமே இதை பார்ப்பது எந்த அளவுக்கு அபத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இது கிரிமினல் குற்றம் அப்படின்னு சிபிஐ ஆனது கருதுகிறது. அது மட்டும் கிடையாது, அங்க நடந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இதுதான் என்று சொல்லிட்டு இவங்களால தான் ஆட்சி என்று சொல்லிட்டு இந்த விசாரணை ஆணையமும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமும் தந்த ரிப்போர்ட் மட்டுமே வந்து சிபிஐ வச்சுக்கிட்டு விஜயை குற்றவாளியை ஆக்கல. அந்த விசாரணைக்கு ஆஜராகலை என்பதனாலேயே இவங்கெல்லாம் குற்றவாளி என்று சொல்லலை. ஆனா சிபிஐ அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் முதலாவது விசாரணை எங்க தொடங்கினான்னு கேட்டீங்கன்னா, எங்க அசம்பாவிதம் நடந்ததோ அந்த இடத்துல வந்தாங்க, அந்த ஸ்பாட்டை விசிட் பண்ணாங்க, அதனுடைய நீள அகலங்களை பார்த்தாங்க. ரெண்டாவது அங்க இருக்கக்கூடிய கடைக்காரர்களை பார்த்தாங்க. மூன்றாவது உள்ளூரில் இருக்கக்கூடிய தவேக்கா நிர்வாகிகளை பார்த்தாங்க. நான்காவது தவேக்காக்காரங்க யார் மீதெல்லாம் குற்றச்சாட்டு வச்சாங்களோ அவங்கள எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விசாரிச்சாங்க. பிறகு இருநூறு பேரை சாட்சியாக சேர்த்தாங்க. அந்த இருநூறு பேரும் விசாரணை வளையத்திலும் இருந்தாங்க. இப்படி எல்லா மட்டத்திலும் விசாரணை நடத்தி விட்டு தான் இந்த சம்பவத்துக்கு முழு முதற் காரணமாக இந்த மூன்று பேர் இருந்திருக்காங்க இந்த முடிவுக்கு சிபிஐ வந்திருக்கிறது. எனக்கு தெரிந்து காசு கொடுத்து சூனி வச்சுக்கிட்டாரோ நம்ம விஜய் அப்படின்னு எண்ணம் தோன்றுகிறது. பார்க்கலாம், ஜனவரி ஐந்தாம் தேதி வாக்குல விஜய் அவர்களை கைது செய்வார்களாம். சிபிஐ அதற்கான முன்முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறதா? நீதிமன்றத்தின் மூலமாக கைது செய்யப்பட போறாங்களா, இல்ல சிபிஐ நேரடியாக கைது செய்ய போதா? சிபிஐ வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கலாம் என்று உச்ச நீதிமன்றமே அனுமதி அளித்து விட்டதனால மாநில அரசாங்கமானது விஜய் அவர்களை கைது செய்வதற்கு தடுக்கவே முடியாது. அதனால விஜயனுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு நம்ம பொறுத்து தான் பார்க்கணுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ தொடர்பாக உங்க கருத்தை சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.